எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் நடந்த பிக் பாஸ், ஹிந்தி பிக் பாஸாக இருக்கட்டும், தெலுங்கு பிக் பாஸாக இருக்கட்டும், மலையாளம், மராத்தி, கன்னட, ஸோ ஏன் இதுக்கு முதல் நம்மளுடைய தமிழ் பிக் பாஸாக இருக்கட்டும், இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த பிக் பாஸ் அப்படின்றதே biggest reality TV show in India. அதாவது மக்கள் தான் அங்கே சிஇஓ, மக்கள் சொல்கிறதான் அந்த பிக் பாஸ் டீம் வந்து செய்வார்கள் மக்களுடைய கருத்துக்களின்படி. ஸோ இப்போ பிக் பாஸ் 8 தமிழோட ரெண்டாவது ப்ரொமோ, அது தொடர்பாக அவங்க சொல்லியிருக்கிற விடயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு அந்த ஷோவை நடத்துகிற தமிழ் பிக் பாஸ் டீம், அந்த அதுக்குள்ளே இருக்கிற நிறுவனங்கள், விஜய் டிவி, ஸோ இந்த ஷோவை ஹோஸ்ட் பண்ணுற மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள், இவர்கள் வந்து இதுக்கு முதல் யாருமே மக்களுக்கு கொடுக்காத மரியாதையை இந்த ரெண்டாவது ப்ரமோல கொடுத்திருக்கார்கள். Big salute. So இதன் மூலமே பிரதீப் அவர்களுக்கு கமல்ஹாசன் அவர்கள் சீசன் 7ல பண்ண அந்த ஒரு மறக்க முடியாத அழிக்க முடியாத அநியாயம், ஸோ அந்த கருப்பு கரை, அதை வந்து இவங்க வந்து வெளிப்படையாகவே அதை சொல்ற விதம், கமல்ஹாசன் அவர்கள் பண்ணது தப்பு அப்படி என்பதை அவங்க சொல்ற விதம், பிரதீப் நியாயமானவர் அப்படி என்பதை மீண்டும் ஒரு புதிய சீசன் ஆரம்பிக்க முதல், ஸோ நம்ம அந்த ஒரு பாவத்தோட நம்ம அதை தொடங்க வேணாம் அப்படின்ற மாதிரி இந்த ப்ரோமோக்களாக இருக்கட்டும், அவங்க பண்ணி கொண்டிருக்க விடயங்களாக இருக்கட்டும், இவன் நான் கேள்விப்பட்டேன் பிரதீப் அண்ணா கூட வந்து பேச்சுவார்த்தை போச்சுது, ரீஎன்ட்ரி அப்படின்ற மாதிரி. அதை பற்றி எனக்கு ஷுவரான அப்டேட் தெரியலை, கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம அதை பற்றி பேசலாம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள எந்த ஒரு பிக் பாஸ் லாங்குவேஜ்லையுமே மக்களுக்கு கொடுக்காத மரியாதையை மக்கள் தான் முக்கியம் அப்படின்னு அந்த தோசை வந்து விஜய் டிவியும் சரி, தமிழ் பிக் பாஸ் டீமும் சரி, புதிதாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் செல்வர் விஜய் சேதுபதி அண்ணா இந்த நிகழ்ச்சியின் ஹோஸ்ட் அவருமே சரி பண்ற விடயங்கள் சத்தியமா சல்யூட், சரிங்களா? வெறித்தனமா இருக்கு. ஸோ இன்று வந்து மாலை 5 மணிக்கு பிக் பாஸ் 8 தமிழோட முதலாவது ப்ரொமோ. அப்போ இதற்கு முதல் போன கிழமை 4ஆம் தேதி வந்தது டீசர், இது வந்து முதலாவது ப்ரொமோ அப்படின்னு தான் சொல்றாங்க. இது வந்து மக்களால் வெளியிடப்படும் அப்படின்ற மாதிரி இன்று 5 மணிக்கு, அதுவும் வந்து 10 இடங்கள்ல வந்து மக்களால் வெளியிடப்படும் அப்படின்றாங்க. சென்னை, மதுரை, வேலூர், திருச்சி, திருநெல்வேலி, சேலம், கோயம்புத்தூர், கடலூர், விருதுநகர், அப்புறம் ஈரோடு. ஸோ இந்த இடங்கள்ல இருந்து மக்களால் வெளியிடப்படும். நம்ம முந்த நாள் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம், விஜய் சேதுபதி அண்ணா, அதாவது அந்த ப்ரொமோட கான்செப்ட் வந்து அவர் ஒரு நாள்ல அல்லது அவர் வாழ்க்கை ஒரு நாள்னு வச்சுக்கலாம், இல்லை ஒரு அவர் அன்றாட செயற்பாடுகளில் அவர் வந்து மீட் பண்ணுற மக்கள், அவரும் அந்த மக்களுமே வந்து அந்த Bigg Boss Tamil, Bigg Boss 8 Tamil, Bigg Boss 7 தமிழ்ல கமல்ஹாசன் அவர்கள் மாயாவுக்கும் மாயாவோட ஒரு கூட இருந்த ஒரு கூட்டத்துக்கும் பண்ண ஃபேவரிசம், நாப்படிசம், குரூப்பிசம். ரெண்டாவது வீக்கே வெளியில போக முடியும் மாயா. ஸோ மாயா மட்டும் வெளியில போயிருந்தா அந்த ஷோ வேற மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா மாயாவால் தான் மிகப்பெரிய பிரச்சனைகளே வந்துச்சு, மாயா அண்ட் கமல்ஹாசன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் ஒவ்வொருத்தரை மீட் பண்ணிக்குள்ள அவங்க மக்கள் கொடுக்குற அட்வைஸ், ஷோ பெரிய ஒப்பீனியன், இவங்க விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் திரும்ப கேட்கிற விதம், இதன் அடிப்படையில் அந்த ப்ரொமோ வரும் அப்படின்னு. ஸோ அந்த 10 இடங்கள்ல இருக்கிற மக்கள் ஸோ அவங்க கேள்வி கேட்டு இந்த ப்ரொமோவை டீசரில் வெளியிடுவாங்களா என்ன மாதிரின்னு தெரியல. ஸோ இதுதான் கான்செப்ட், சரிங்களா? ஸோ இதற்கு முதல் எந்த பிக் பாஸ் டீமும் இப்படியான முயற்சிகளை வந்து எடுக்கலை. மக்கள், அதாவது மக்கள் மீது அந்த மரியாதை இருந்தால் தான் இப்படியான விடயங்கள் நடக்கும். அந்த மக்கள் மீது மரியாதை இருந்தது, நேர்மை இருந்தது, உண்மை இருந்தபடியாத்தான் கமல்ஹாசன் அவர்கள் பிரதீப் அண்ணா அவர்களுக்கு அப்படி ஒரு பாவத்தை 4 நவம்பர் 2023 பண்ணதுக்கு அப்புறம் அந்த 6ஆம் தேதி நவம்பர் 6ல இருந்து 11ஆம் தேதி வரைக்கும் அந்த வீக்கெண்ட் ஃபுல்லாவே பிரதீப் நியாயமானவர், இது மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, இந்த கூட்டம் வந்து சேர்ந்து பண்ண சதி அப்படி என்பதை லைவ்ல நடந்தது. அப்படி ஒரு டாஸ்காவே விஜய் டிவியும் தமிழ் பிக் பாஸ் டீம் வந்து போட்டு காமித்தார்கள். தெரியாதவர்களுக்கும் தெரியணும் பிரதீப் மீது எந்த தப்புமே இல்லைன்னு, அவரோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு விஜய் டிவியும் சரி தமிழ் பிக் பாஸ் டீமும் சரி அவ்வளோ பெரிய முயற்சி எடுத்தாங்க. அதுவே கமல்ஹாசனுக்கு கொடுத்த பதிலடி தான், பிரதீப் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி தான், சரியா? ஸோ அதுக்கப்புறம் பிரதீப் அண்ணாட்ட பேசினாங்க, தீபாவளி எபிசோடுக்கு வாங்கினாங்க. பட் பிரதீப் அவர்கள் தன்மான சிங்கம். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு கேமர், ஸோ கேமோட ரிசல்ட் வெளியில் வந்தோன்னு அவருக்கு தெரிஞ்சிட்டு அவர் தான் வின்னர் அப்படின்னு அவர் திரும்ப போய் அவருக்கு விளையாட உடன்பாடு இல்லை. ஸோ அதனால் அவர் வரல அப்படின்னாரு. இப்போ இந்த சீசனும் பேச்சுவார்த்தை போகுது அப்படின்னு கேள்விப்பட்டேன், சரிங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் பிரதீபண்ணாக்கு அழைப்பு போனால் கண்டிப்பாக அவர் வரணும் என்றதான் என்னுடைய விருப்பம். ஏன்னா இது புதிய ஆட்டம், கமல்ஹாசன் அவர்கள் இல்லை, அந்த மாயா கூட்டம் இல்லை. ஸோ கண்டிப்பாக மக்கள் பிரதீப்பை எதிர்பார்க்குறாங்க, வரவேற்கிறாங்க, வந்தால் நல்லா இருக்கும் அப்படி என்பதுதான். ஸோ இப்படி இருக்கக்குள்ள விஜய் டிவியும் சரி தமிழ் பிக் பாஸ் டிவியும் சரி மனசாட்சிப்படி நேர்மையாக நடந்திருக்கார்கள் அப்படி என்பதை திரும்ப திரும்ப இந்த காலமே காமித்துக் கொண்டிருக்கு. அதன் இன்னொரு வெளிப்பாடு தான் இப்போ வர இருக்கின்ற இன்னொரு 40 நிமிஷத்துல வந்துடும் வர இருக்கின்ற பிக் பாஸ் 8 தமிழோட முதலாவது ப்ரோமோ, சரிங்களா? வருத்தனமா வெயிட்டிங் மக்களே. இது வரைக்கும் வந்த பிக் பாஸ் தமிழோட ப்ரோமோக்களை விட நான் இந்த ப்ரோமோக்கு தான் நான் எதிர்பார்க்குறேன்.
சீசன் 6ல இருந்தே கமல்ஹாசன் அவர்கள் இந்த ஷோவை நடத்துறதுக்கான அந்த மக்களோட உரிமையை இழந்துட்டார். ஏன்னா ஃபுல்லாக அந்த லைவ் வந்ததுக்கு அப்புறம் தான் அவருடைய உண்மையான இது ஃபேவர்ஸம், குரூப்பிசம், நேப்பட்டிசம், அவர் விரும்பின நபர்களை மட்டும் பேச வைக்கிறது, அவர் விரும்பின நபர்களுக்கு மட்டும் ஏதோ ஒரு பொய்யான உண்மை, அதை எப்படி சொல்லலாம், இந்த சிங்கம் இல்லாத ஒன்றா சிங்கம் மாதிரி காமிக்க ட்ரை பண்ணதுன்னு நிறைய விடயங்கள். ஷோ பார்க்குறதில்ல, லைவ் பார்க்குறதில்ல, 140 கோடி சம்பளம். ஸோ அப்போ அது மக்களுக்கு அவ்வளோ வெறுப்பை ஏற்படுத்திச்சு. அவர் மீது இருந்த வெறுப்பு, நம்பிக்கையின்மை இந்த ஷோவை வந்து பாவிக்க ஆரம்பிச்சுது. அப்போவே பல மக்கள், பெரிய நபர்களே வந்து எப்படா இவர் வெளியே போவாரே, இந்த ஷோக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு இருக்கக்குள்ளதான் சீசன் 8ல் மக்கள் செல்வனோட என்ட்ரி, மக்களால் கொண்டாடப்பட்டார் மக்கள் செல்வன் அவர்கள். அது அந்த ப்ரொமோக்கு அந்த வியூவும் லைக்குமே வந்து அதற்கு உதாரணம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அனதர் ப்ரொமோ இன்று மாலை 5 மணிக்கு, அது ஒரு தரமான சம்பவமாக கிட்டத்தட்ட அந்த ரெட் கார்டு விடயத்தை சொல்லாமல் சொல்கிற விடயம் தான். இதெல்லாம் இவங்க பேசுவாங்கன்னு தெரியும், இந்த அளவுக்கு ஓப்பனாக சொல்லி அடிப்பாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. வெறித்தனமாக இருக்கு, சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, இது வந்து bigg boss 8 Tamil promo தொடர்பான நமக்கு கிடைக்கப்பட்ட தகவலை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த ப்ரொமோ கொஞ்சம் பெருசாக இருக்கும். அடுத்தது இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, பல பேர் கேட்குற கேள்வி, இதில் வந்து டேட் இருக்குமா, எப்போ கிராண்ட் லான்ச் ஆரம்பிப்பார்கள் அப்படின்னு அந்த டேட்டை போட்டிருப்பார்களா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி இந்த ப்ரோமோவில் அந்த டேட் வந்து வராது, சரிங்களா? டேட் அண்ட் டைம் வந்து வராது. இந்த ப்ரோமோ வந்து ஒரு 8 நாள் 10 நாளில் இன்னொரு ப்ரோமோ, அதாவது இன்னைக்கு வந்து 11 இல்லை, ஸோ அப்போ 22 21, ஸோ இந்த டேட்டில் வந்து வருகின்ற ப்ரோமோவில் கிராண்ட் லான்ச்சோட டேட் வந்து போடுவாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள அக்டோபர் 6 ஆரம்பிக்க அதிகமான சான்ஸ் இருக்குது. ஏன்னா எல்லாம் ஸ்பீடாக பண்ணி கொண்டிருக்காங்க. நம்ம எதிர்பார்த்தது ஒரு 10 நாள் கேப்பில் தான் அடுத்த ப்ரோமோ வரும்னு, பட் இவங்க ஒரு 1 வீக் கேப்லேயே அடுத்த ப்ரோமோ போடுறபடியாக கண்டிப்பாக அக்டோபர் 6 ஆரம்பிக்க சான்சஸ் அதிகம், சரிங்களா? இது வந்து bigg boss 8 தமிழ் தொடர்பாக நம்ம சைட்ல இருந்து கொடுக்குற அப்டேட். ப்ரோமோ வந்ததுக்கப்புறம் மீதி விடயங்களை பேசலாம். நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Again Tamil Bigg Boss team, Vijay TV, மக்கள் செல்வன், மக்களிலிருந்து மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுக்கு சல்யூட். நன்றி.